Hi friends, Tamil சின்ன திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் நினைத்தேன் வந்தாய். இந்த சீரியலில் குழந்தைகள் 4 பேரும் எழிலோட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப கனகவல்லி சுடர போக வேணாம் அப்படின்னு தடுத்து நிறுத்திடுறா. இதையடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இறங்க எழில், நீங்கள் அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, இது டேஞ்சரான ரூம் என கண்டிஷன் மேலே கண்டிஷன் போடுறாரு. ரூமுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் இங்கும் அங்கும் சுற்றி கண்டதையெல்லாம் தொட்டு சேட்டை செஞ்சிட்ருக்காங்க. நீண்ட நேரம் காத்திருந்து டாக்டர் ரமேஷும் வராததால் அபி ரூமுக்குள் இருந்தால் எப்படி அசைன்மெண்ட் பண்ணுறது, வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியில் கூட்டிகிட்டு வர்றா. இப்படியான நிலையில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடில் குழந்தைகள் எல்லாரும் ரமேஷ் டாக்டரை தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. டாக்டர் ரமேஷ் ஒரு பக்கம் குழந்தைகளை தேடி அலைஞ்சிட்ருக்காரு. மருத்துவமனை முழுவதும் தேடியும் எழில் கிடைக்காததால் குழந்தைகள் 4 பேரும் ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. இதனால காவியா, இனிமே நாம் இங்கே இருக்க வேணாம், அப்பா இருக்க சொன்ன இடத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அபியோ அதெல்லாம் வேண்டாம், இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கடுப்பான காவியா அங்கே இருந்த லிஃப்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் அந்த லிஃப்ட்டில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் காவியா செல்ல லிஃப்ட்டு மூடிக்குது. இதனால் பயந்து போன காவியா அழ தொடங்க வெளியிலேருந்து அபி யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறா. குழந்தைங்க கத்துற சத்தம் கேட்டு ஓடி வந்த எழில், நான் உங்களை ரூமில் தானே இருக்க சொன்னேன் அப்படின்னு ஆத்திரத்தில் கத்துறாரு. இதனால் பதறி போன அபி, அப்பா காவியாவை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே எழில், பயப்படாத அபி, அப்பா காவியாவை எப்படியாவது காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டை முட்டி மோதி திறக்கிறாங்க. இப்படியா இன்னைக்கு எபிசோடு முடியுது.